மலை மேலே சூரியன் இருந்துச்சுன்னா, நீ தானே சொன்ன மலை மேலே சூரியன் தூங்குதுன்னு சொன்னல.
ஆமா.
எந்த மலை மேலே தூங்குச்சு?
ஓயாம மலை மேல.
அது மேலே தூங்குச்சா? யார் பார்த்தா?
மாமா.
நீ பார்த்தியா?
ஆமா. சின்ன பிள்ளை போட தெரியாம அங்க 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 அந்த மலைக்கு போயிட்டு தெரியாம.
சரி. போயிட்டியோ? தெரியாம போயிட்டியோ?
ஆமா.
சரி.
அப்போ சூரியன் உடம்பு தொட்டு பார்த்தா சுத்துது.
தொட்டு பார்த்தியா?
சுத்துது.
சரி, அப்புறம்?
அப்புறம் நான் திரும்பி வந்து கை கவிட்டு திரும்பி வீட்டுக்குள்ள போயிட்டேன்.
அப்படியாடா?
ஆமா.
ஐயோ.
அப்போ அங்கே கை சுத்துச்சு. அம்மாட்ட சொன்னேன்.
ஆ.
அம்மா திட்டல.
திட்டலையா?
ஆமா.
ஆ சரி, நீ சூரியனை எழுப்புன, எழுப்புவையா தூங்குச்சுன்னா?
எழு மாட்டேன். கொக்கருக்கோ அப்படி ரொம்ப கத்திடுவேன்.
நீ கத்திருவியா?
ஆமா. அந்த நேரத்துக்கு மேலே போய் இந்த மாதிரி அடிச்சிடும்.
ஆ.
நம்ம பெரிய.
சரி, கொக்கரக்கோ சொல்லி தூங்கு, அது பாட்டு குறட்டை விட்டு தூங்குச்சுன்னு என்ன செய்ய?
அப்படின்னா வாழை குச்சி வச்சு தம்மாசியில் அடிக்குவேன். அது பார்த்து எஞ்சிடும்.
ஆ, அப்படி எந்திக்கலைன்னா?
அப்ப எந்திரிச்சுன்னா எதுக்காக தம்மால் அடிக்குவேன்.
எதை வச்சு அடிப்ப?
சுத்தி வச்சு தம்மால் அடிக்குவேன்.
ஐயோ, சூரியன் உடஞ்சிருச்சுன்னு என்ன செய்ய? சூரியன் உடஞ்சிருச்சுன்னா?
சூரியன் உடையாது.
சுத்தியில் வச்சு அடித்தா உடஞ்சிருமாடா?
எதுக்காரத்துல உடச்சா?
கடிகாரத்தையா? கடிகாரத்தை அடித்தா உடஞ்சிரும். சூரியன் அடித்தா சூரியன் ரெண்டு துண்டாக உடஞ்சிருச்சுன்னா ரெண்டு சூரியன் வந்துரும்ல?
அப்படின்னா நம்ம வீடு ரெண்டு சூரியன் கீழே விழுந்துரும்.
விழுந்துருமா?
ஆமா.
அப்புறம் சூரியனை யார் காப்பாத்துறது?
பசை வச்சு வச்சுக்கிட்டா.
ஒட்டிடலாமா?
ஆமா.
யார் ஒட்டுவா?
அதான் நான் கபில பசை எடுத்து இப்போ ஒட்டி விட்டுருவான்.
ஆ.
சூரியன் என்ன கலர் இருக்குமா?
என்ன கலரில் இருக்கும்?
Yellow colour.
Yellow கலர்லையா?
ஆனா கபி ரெட் கலர் வச்சுக்கோ.
ரெட் கலரில் வச்சுருக்காளா? அப்புறம் எப்படிடா காலையில் மட்டும் பகலில் வெள்ளை கலரில் இருக்குது?
அந்த உயரமே வெள்ளை கலரில் ஆகிட்டு இருக்கும்.
அப்படியா?
ஆமா. அப்புறம் கொஞ்ச நேரம் தூங்க, அப்புறம் நைட் வருமா?
ஆ.
அப்ப அது ப்ளூ கலர் இருக்கும்.
நைட்டு ப்ளூ கலரில் வருமா?
ஆமா.
அப்போ நிலா எங்கே போகும்?
இல்லை, தூங்கும் உச்சியில போய்.
உச்சியில் போய் தூங்குமா?
பூமிக்கு மேல போய் தூங்கிடும்.
ஆ.
ஆமா.
அது எப்போ தூங்கும்?
அழிச்சிரும்.
நைட் தான் தூங்குமா?
ஆமாம்.
ஏய், நைட் நம்ம பார்க்குறோம்லடா, நிலா இருக்குல்லடா, தூங்காம தான்டா இருக்கு.
ஆமாம். அப்புறம் நான் மட்டும் கண்ணு வச்சு பார்த்து தூங்கிட்டு இருக்கு.
நிலாவாடா தூங்குச்சு?
தூங்கி இப்போ எந்திரிச்சு தூங்கி எந்திரிச்சு அப்புறம் கொடை வச்சு தூங்குது. எந்திரிச்சு.
எது தூங்குச்சு?
எந்திரிச்சு தூங்குது.
எது தூங்குச்சு அப்படி?
ஐயோதான்.
நிலா. ஏய், இங்கே வாடே, இங்கே வா.
அப்புறம் நான் இப்போ போய் பார்க்கறேன்.